அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இது புத்தம் புதிய வீடுங்க. 3 BHK, அதாவது கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம், உள்படி வச்சதுங்க. பாருங்கள், ஹைஃபையாக பண்ணியிருக்கோம். இதாங்க வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். எல்லாமே குவாலிட்டியாக பண்ணியிருக்கோங்க. நம்ம இந்த ப்ராஜெக்ட் மட்டும் பெரிய ஒரு ப்ராஜெக்ட், ஒரு 33 ஏக்கர் போட்டிருக்கோம். உங்களுக்கு வீடு வேணாலும் வாங்கிக்கலாம், ஃப்ளாட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. வீட்டோட மெயின் கேட் பாருங்கள். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அருமையான டிவி பேனலிங் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் சீலிங் பாருங்கள், பால் சீலிங் பண்ணியிருக்கோம். படி வந்து உள்படிங்க. ஹால் பாருங்கள், நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து பூஜா யூனிட். கிச்சன் பார்த்திங்கன்னா மாடல் கிச்சன். எல்லா ப்ரொமோட்டரும் பார்த்திங்கன்னா டைல்ஸ் கீழே பாதி தான் ஒட்டுவாங்க, நம்ம ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். ஃபுல்லாகவே கபோர்டு அடிச்சிருக்கோங்க. ஸ்டோர் ரூம் பாருங்கள், இது ஸ்டோர் ரூம். கிச்சன் எல்லாமே மாடல் கிச்சன் பண்ணியிருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூமுங்க. Attach bathroom.
படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் படி எல்லாமே ஸ்டெப்ஸ் நீட்டாக அருமையாக பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், மேலே வந்து 2 பெட்ரூமுங்க. இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. மேலே 2 பெட்ரூம் முன்னால் பாருங்கள், ஸ்பேஸ் நல்லா பெரிய ஸ்பேஸ் இருக்குது. Balcony area. இப்போ வீடுகள் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குங்க. மக்கள் குடி வந்திருக்காங்க. சைட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 20 lakhs பட்ஜெட்டில் எல்லாமே சோலார் பண்ணியிருக்கோம். நல்லா செம்மண் பூமிங்க. சைட்டு ஃபுல்லாகவே மகிழ மரம் இருக்குங்க. ரோடுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 அடி தார் ரோடு, 30 அடி தார் ரோடு, 33 அடி தார் ரோடு, இது மாதிரி எல்லாம் ஹைஃபையாக பண்ணியிருக்கோம். Thank you.